ஆஷாட நவராத்திரி ஆரம்பம் ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, சியாமளா நவராத்திரி என்னும் இந்த நான்கு நவராத்திரிகளில் ஆஷாட நவராத்திரி மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது. ஆஷாட நவராத்திரி காலம் என்பது ஆனி மாதத்தில் சாந்திரமான கால கணித முறையில் ஆஷாட மாதம் தொடங்குகின்ற அமாவாசை முதல் நவமி வரையிலான காலமாகும். ஆனி ஆடி மாதங்களில் புதுப்புலனாக ஆறுகளில் தண்ணீர் பெருக்கெடுக்கின்ற காலம். பூமி தாயே சூழ் கொண்டு பயிர்கள் அனைத்தையும் கருக்கொள்கின்ற காலம். ஆஷாட நவராத்திரியில் வரும் பஞ்சமி திதி பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னை வாராகி வழிபாட்டிற்கு மிகவும் உகந்தது. இந்த நாளில் செய்யும் வேண்டுதல்கள் அனைத்தும் அப்படியே சித்திக்கும் என்கிறது பிரம்மாண்ட புராணம். வாராகி அம்மன் அன்னை கைகளில் ஏர்கலப்பையும் உலக்கையும் கொண்டு காட்சி தருகிறாள். இதுவே இவள் உழவு தொழிலை காத்து அருள்பவள் என்பதன் அடையாளம். அதனால்தான் தமிழகத்தின் நற்களஞ்சியமான தஞ்சை பெரிய கோயிலில் அன்னைக்கு தனி சன்னதி கண்டு வழிபட்டான் ராஜராஜன். தஞ்சை பெரிய கோயிலில் இப்போதும் ஆஷாட நவராத்திரி மிகவும் விசேஷமானதாக கொண்டாடப்படுகிறது. அன்னைக்கு இந்த நாட்களில் நவதானிய அலங்காரம், தேங்காய்ப்பூ, சந்தனம், குங்கும அலங்காரம் என தினமும் ஒரு பொருளால் சிறப்பு அலங்காரம் செய்து வழிபடுவார்கள்.